பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவைநாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. எல்லாம் வல்ல கணநாதன் பாதத்தை சிக்கனப் பற்றி வினைதீர்க்கும் விநாயகரை தேனம்பாக்கத்திலும் ஓரிகையிலும் காஞ்சி பீடத்திலும் நினைத்த காரியங்களை கைகூடுவதற்காகவே கருணை கடலாக காட்சியளித்து தன் இதயத்தை இளையாத்தங்குடியில் கொடுத்து இந்த மண்ணுக்கு புண்ணியம் செய்த அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூன்று அறுபத்தி நான்காவது பீடாதிபதியான கும்பகோண மடத்திற்கு தன் வளர்ச்சியை செய்து அறுபத்தி ஆறு அறுபத்தி ஏழு கலவையை தந்த கருணாமூர்த்தியின் வழியிலே நின்று ஆதிசங்கரர் பரப்பிய அத்வைதத்தை ஒற்றை தனிமரமாக நூற்றாண்டு காலம் இந்த மண்ணுலகில் தவவேள்வி சித்தராகச் செய்த காஞ்சி மகானினுடைய சிறப்புகளை இன்றைக்கு பார்க்கப் போகின்றோம். அந்த வகையில் இன்றைய தலைப்பு மகான்களின் ஓர் உருவம் மகா பெரியவர், மகான்களின் மொத்த உருவம் மகா பெரியவர். இப்போ ஒவ்வொரு மகானுக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும், உங்களுக்கு தெரியும். வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொல்லி இந்த மண்ணுலகத்தில் ஜோதி வழிபாட்டை உருவாக்கி அணையா அடுப்பு மூலம் மனிதனுடைய பசிப்பிணியை போக்கி விழித்திரு தனித்திரு என்று மனித உலகில் நம்மை விழித்திருக்கச் செய்து பசித்திருக்கச் செய்து தனித்திருக்கச் செய்து பல்வேறு மாற்றங்களை புகுத்திய வள்ளலார் எழுதுகின்றார், தாய் தந்தை சகோதர சகோதரிகளை நிந்திக்காதே. சில பேர் ஊருக்கெல்லாம் உபதேசம் சொல்லுவான், பெத்த தாய் தந்தையை நல்லா வச்சுக்க மாட்டான், அண்ணன் தம்பி ஆகாதும்மா வெடுவெடுன்னு. வள்ளல் பெருமான் எழுதுகின்றார், தாய் தந்தையை நிந்திக்காதே, உடன் பிறந்தோருடன் உறவு கொள். அவங்கள்ட்ட உறவாயிரு, அன்பாயிரு, பாசமாயிரு. அவங்க எல்லாரும் உன்னைய பற்றி எப்படி வேணாலும் நினைக்கட்டும், நீ செய்ய வேண்டியதை சரியா செய். அவங்க மேலே அன்பாயிரு, நேர்மையாயிரு, பாசத்தை காட்டு, உன் பணி கரெக்டாக செய். ஏழைகள் மீதும் நோய்வாய்ப்பட்டவன் மீதும் சுணக்கம் காட்டாதே, அவரை விலகி வைக்காதே. இது வள்ளல் பெருமானுடைய சிந்தனை. இதை அப்படியே வச்சுங்க. நீங்க பெரியவருக்குள்ள வந்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய முதல் செய்தி, அம்மா அப்பாவை மதி, ஆசிரியரை போற்று, இல்லாதவனுக்கு ஈந்து கொடுத்து மகிழ். அப்படியே வள்ளலாருடைய கான்செப்டை இந்த மண்ணுலகத்துல சொன்னவர் பெரியவர். கௌதம புத்தர் அகில உலகத்துக்கே தெரிந்தவர். அவருடைய ஒத்த வரி என்ன தெரியுமா? நிம்மதிக்காக இருப்பதை விட்டுவிட்டு கிடைப்பதற்காக ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு இருப்பதையும் அனுபவிக்க தவறிவிடாதே. யாரு? உலகத்திற்கே ஞான மார்க்கம் சொன்ன கௌதம புத்தர் சொல்றார், நிம்மதிக்காக இருப்பதை விட்டுவிட்டு ஏதோ ஒன்று கிடைப்பதற்காக ஆசைப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு இல்லாத ஒன்றுக்காக அடைந்து அடைந்து இருப்பதை அனுபவிக்காக விட்டு விடாதே. நிகழ்காலத்தில் வாழுங்கிறார் பெரியவர். ஆடம்பரமா இருக்கக்கூடாதுன்னு சொன்னாரே தவிர தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடாதுன்னு சொன்னதில்லை. அவன் அவன் வசதிக்கு தகுந்தாப்புல வாழுங்க, ஆனால் உங்கள் தேவைக்கு தகுந்தாப்புல வாழுங்கிறத அந்த புத்தருடைய செயலை தான் வாழ்க்கையில சொல்லி காட்டிய மகான்களின் மகான் நம்முடைய மகா பெரியவர். நீங்க பகவான் ராமகிருஷ்ணரை எடுத்துக்கோங்க. கடவுள் என்பவன் உனக்குள்ளே இருக்கிறான், உன்னை இயக்குகிறான், நம்பு. யாரு? வெண்மைக்கு புனிதம் தந்து இந்த மண்ணை உய்வித்த விவேகானந்தரை வீரியத்தோடு இந்த மண்ணுக்கு தந்த மகாபுருஷர் ராமகிருஷ்ணருடைய செயல். பெரியவா என்ன சொல்றா? சுவாமி இருக்கான்னு நம்பு, வெள்ளி செவ்வாய் கோவிலுக்கு போ, வருஷத்துக்கு ரெண்டு தடவை குலதெய்வம் கோவில் போ, ஆற்றுல உனக்கு முடிஞ்சதை சுவாமிக்கு வச்சு நைவேத்தியம் பண்ணு வழிபடு, உனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சாமியை அப்பப்போ பார்த்துக்கோ. அப்போ வள்ளலார் சொல்றது, புத்தர் சொல்றது, ராமகிருஷ்ணர் சொல்றது வந்துட்டார் பாருங்க. தாயுமானவர் அவர் சொல்றாரு, பெரிய தவம் எதுன்னு கேட்டான். பெரிய தவம் கூட கூடையா பூ கொட்டுறது, பாலால பன்னீரால பஞ்சகவியத்தால அபிஷேகம் பண்றது, ஆராதனை செய்யறது, இதெல்லாம் விட பெரிய தெய்வம் எதுரான்னா, பெரிய தவம் எதுன்னா தெய்வத்திற்கு நீ தவமாய் தவம் இருப்பது தான் பெரிய தவம். தவமாய் தவம்னா நீ பெரிய மந்திரங்கள் சொல்ல வேண்டாம், மலர் கொட்ட வேண்டாம், அபிஷேக ஆராதனை சொல்ல வேண்டாம், அக்கார அடசல் செய்ய வேண்டாம், அமைதியா நினைச்சு சுவாமியை நினை. நீங்க பெரியவா மடத்துக்குள்ள போங்க. இறைவனை நினைக்கின்றபோது பிறரை நினைக்காதே, பிறரை நினைக்கின்ற போது இறைவனை நினைக்காதே. எப்போது நீ சதா சர்வ காலமும் சர்வ ஞானியாக இந்த மண்ணுலகத்தில் இருந்து ஞான ஒளி பரப்பிய சர்வேஸ்வரனின் பிரம்மமாக இருந்த பெரியவர் சொன்னது, சதா சர்வ காலமும் நீ இறைவனை மட்டும் நினை, உன் வாழ்க்கை உயரும். நவீன உலகத்துக்கு வாங்க. யோகி ராம் சரத்குமார் எழுதுறா, பெரிய மகான்களுக்கு அருகிருந்து நாம் சேவை செய்வதில் எவ்வளவு மகிழ்ச்சி அடைகின்றோமோ அதுபோல இல்லாதவருக்கு நீ உதவி செய்வது மகான்களுக்கு செய்யக்கூடிய உதவி. இதை அப்படியே எடுத்துக்கங்க. பெரியவருக்கு பிடியரிசி திட்டமாக இருக்கட்டும், திருமணங்களை எளிய முறையில் நடக்கட்டும், தாலிக்கு தங்கம் வாங்கி தரக்கூடிய ஸ்கீமாக இருக்கட்டும், இதையெல்லாம் அந்த காலத்திலேயே செய்யணும்னு ஆசைப்பட்ட பெரியவாளுடைய சிந்தனை. அப்போ யோகி ராம் சரத்குமாரா பெரியவர் வடிவில, தாயுமானவரா பெரியவார் வடிவில, ராமகிருஷ்ணரா, கௌதம புத்தரா, வள்ளலாரா, எல்லாம் விட்டுருங்க. இன்றைய வேதாத்திரி மகரிஷி எந்த சூழ்நிலையிலும் நேர்மை தவறாதே. பெரியவர் சொல்வார், மடத்துல இருந்தாலும் பிறர்கிட்ட இருந்தாலும் தன்னை பார்க்கக்கூடிய பக்தர்கள், அது வக்கீலாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், அவர் சொன்னது உங்கள் கையில் இருக்க ஒரே ஆயுதம் நேர்மை. அதை பயன்படுத்தி சொசைட்டிக்கும் உங்களுக்கும் நல்லது செஞ்சுக்கோங்க, நேர்மை தவறி நடக்காதீங்க. அப்ப இந்த மகான்கள் தனித்தனியாக சொன்னதை தொடுத்து தொகுத்து மாலையாக ஆண்டவன் கழுத்தில் போட்ட மகான்களின் மகான், மகான்களின் மாணிக்கம், மகானுக்கெல்லாம் மகான் நம்முடைய காஞ்சி மகான். காஞ்சி மகானின் கருணைக்கடல் மீண்டும் நாளை தொடரும். நன்றி.